29 லட்சம். அந்த பிறகு டாக்டர் சொல்லிட்டார், இனி இவர் பிழைக்க மாட்டார்னு சொல்லிட்டாங்க. அப்பொழுது நான் எங்களுடைய பிரான்ச் சபை ஒன்று டெல்லியில் இருக்கு. நானும் பாஸ்டர் எசேக்கியேல் மோசஸும் 2 பேரும் சேர்ந்து, இப்பொழுது அவர் என்னுடைய உடன் ஊழியராக இருக்கிறார். அவர் மாதம் 3 லட்சம் ரூபாய் வருமானம் உள்ள ஒரு சகோதரன். லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று சொல்லி தூக்கப்பட்டுட்டு இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் விடுதலை ஜெப ஊழியத்துல அவர் ஒரு அங்கத்தினர் மாத்திரமல்ல, உடன் ஊழியராக தேவன் அவரை அபிஷேகித்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எத்தனை முறை மரிச்சு எழுப்பினார் ஆண்டவர்? 6 முறை. அல்லேலூயா. இவர் டச்சரில் கொண்டு வந்து படுக்க வச்சாங்க. நான் டெல்லியில் இருக்கும்போது எனக்கு ஃபோன் மூலியமா வந்தது. இவருடைய மனைவி வாஞ்சியோடு என்னிடத்துல ஃபோன் பண்ணாங்க. இவங்க சென்னையில பூந்தமல்லின்ற ஒரு இடத்துல ஒரு பெருமாள் கோயில் கட்டிருக்கிறாங்க, இன்னொரு இடத்துல புள்ளியார் கோவில் கட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியமான ஒரு மனுஷன். இவர் ஒரு மிலிட்டரி ஆஃபீஸர், வயது 35. இவருக்கு ப்ரொமோஷன் வாங்கிட்ட பிறகு இவர் அதிகாரியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செய்யப்பட்ட மந்திரத்தினால தலையில கேன்சர் வந்து விட்டது. இப்படிப்பட்ட கேன்சர் மருத்துவர்களை கண்டுபிடிக்க முடியாம 29 லட்சம் ரூபாய் செலவு செய்து மருத்துவர் கேரண்டி கொடுக்கல, வாரண்டி கொடுக்கல, இனி இவர் பிழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க. அப்பொழுது யூரின் போகாம வயிறு பெருசாகி கை கால்லாம் பெருசாயிடுச்சு. அப்பொழுது நாங்க டெல்லியில் இருக்கிற சபைக்கு சவுண்ட் சிஸ்டம் வாங்குவதற்காக நாங்கள் கடந்து போயிருந்தோம். அப்பொழுது ஃபோன் பண்ணாங்க, ஃபோனில் ஜெபித்தோம். இந்த இவருடைய மனைவி வாஞ்சியோடு இடத்துல ஜெபம் செய்யுங்கன்னு கேட்டாங்க. அந்த வாஞ்சியை தேவன் பார்த்தார், அவருடைய கணவரை விடுவித்தார். அல்லேலூயா. ஆமேன் போட்ட உடனே 5 முறை அவர் யூரின் போக ஆரம்பித்தார். 2 நாளாக ஐசி வார்டில் யூரின் வராம டாக்டர் சொல்லிட்டார், இனி இவர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லிவிட்டார். அந்த பிறகு அவன் நேராக என்னுடைய சபைக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது இந்த டச்சரில் தான் படகு வச்சிருந்தாங்க. போகும்போது அவர் எழும்பி நடந்தார். கைகளை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமே. 29 லட்சம் ரூபாய் ஒரு சுகம் கொடுக்கல, இலவசமாக என் இயேசு சுகத்தை கொடுத்தா. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இவர் கழுத்துல காது கீழே பயங்கரமான கேன்சர்னால இது சுகமாய் எடுத்த படம். கேன்சர் அழுகி போய் ஜீவன் போய் இவருடைய உறவினர்கள்லாம் மாலைகள் வாங்கிட்டாங்க, சுடுகாட்டில் பணம் எடுத்துட்டாங்க. அது பிறகு என்னை கொண்டு போனாங்க. நானும் என்னுடைய மனைவி அங்கே சேர்ந்து போனோம். நான் இருக்கிற இடத்துல ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி பொத்தூர் என்ற ஒரு கிராமத்தில் இவர் வசித்திருந்தார். அங்கே போய் உறவினர்லாம் இவரை பார்த்து அழுது கொண்டிருக்கும் போது ஜெபித்த கர்த்தர் ஜீவனை கொடுத்தான். அல்லேலூயா.
கர்த்தர் ஜீவனை கொடுத்து மாத்திரமில்ல, தினமும் 300 ரூபாய்க்கு வேலை செய்யக்கூடிய பலனை தேவன் தந்தார். இவர் அயன் பண்ணுகிற துணிகளை அயன் பண்ணக்கூடிய வேலையை தெரிந்ததுனால அந்த வேலைகளுக்கு கர்த்தர் கொண்டு போனார். இந்த அற்புதத்தை கண்டு எங்களுடைய மகன் ஒரே பையன் டிகிரி முடித்திருந்தான். இன்னைக்கு எனக்கு உடன் ஊழியராகவும் கர்த்தர் அவன் அபிஷேகித்து எவாஞ்சலிஸ்டாக தேவன் வைத்து இப்போது எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிறான். அல்லேலூயா. இப்படி ஏராளமான அற்புதங்களை கர்த்தர் எங்களுடைய ஊழியத்தில் செய்து வருகிறார். அது மாத்திரமல்ல, கடந்த நாட்களிலே இந்த மகள் கோயம்புத்தூர் இருக்கிறார். இந்த மகளுக்கு உச்சந்தல்லிருந்து உள்ளங்கால் வரை உடம்பெல்லாம் வெடிப்பு வெடிப்பாக வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். கை காலை நீட்டவே முடியாது, கை காலை நீட்டவே முடியாது, கழுத்து தூக்க முடியாது, வாய் திறக்க முடியாது, கண்ணை மூட முடியாது, வெடிக்கும். அப்படியே எலும்பு வெடிக்கிற போல வெடிக்கும். ஏஜ் அட்டன் பண்ணி 2 வருஷமாக இந்த பிரச்சனை. ராமநாதபுரம், கோயம்புத்தூர் எல்லா மருத்துவமனையில பார்த்துட்டாங்க. இந்த மகளுக்கு ஒரு 5 நிமிஷம் ஜெபிக்கலான்னு என்னை கூட்டிட்டு போனாங்க கோயம்புத்தூருக்கு. இது 3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த படம். அவங்களுடைய தாயார் கதறினாங்க. இவங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் வேலை செய்கிறவர். ஆனால் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். இந்த மகள் குளிர் தாங்க முடியல, சரீரம் தோலெல்லாம் மெலிந்து போயிருந்தது. இவங்க தாயார் வாஞ்சியோடு ஜெபிக்க சொன்னாங்க. பூர்வீக இந்து குடும்பம் தான். ஜெபிச்ச உடனே என் ஆண்டவராக இயேசு சொன்னார், இந்த மகளுக்காக சுகத்தை கொடுப்பேன், இருக்கிற நிலவரத்திலே நீ அப்படியே போட்டோ எடு அப்படின்னார். போட்டோ பிடித்து ஜெபிச்சோம், கர்த்தர் சுகமாக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் சொல்லுகிறேன்னா, நீங்களும் வாஞ்சியோடு வந்திருக்கிறீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், எப்படிப்பட்ட வியாதியா இருக்கட்டும், இன்னைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. என்னிடத்தில் வாஞ்சா இருக்கிறபடி நான் உங்களை விடுவிப்பேன்னு சொன்ன தேவன் நிச்சயமாகவே பாருங்க, அந்த பெருமாடுற ஸ்திரீ அந்த பலவீனத்தோடு இயேசுவிடத்தில் போனால் தொட்ட உடனே சுகத்தை பெற்றார். அல்லேலூயா. அவளுக்குள்ள அந்த வாஞ்சியை தேவன் அவளை விடுவித்தார். அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு ஒரு வாஞ்சை இருந்தது. கிறிஸ்துவுக்காக நான் வைராக்கியமா இருக்க வேண்டும் என்று சொல்லி அவளுக்குள்ள ஒரு வாஞ்சை இருந்தனால எரிகிற அக்கினி ஜுவாலிலிருந்து கர்த்தர் அவங்களை விடுவித்தார். தானியேலுக்குள்ள ஒரு வாஞ்சை இருந்தது. என்ன தடை வந்தாலும் சரி, நான் ஜெபத்தை நிறுத்த மாட்டேன், நான் தேவனோடு பேச வேண்டும் சொல்லி அவனுக்குள்ள ஒரு வாஞ்சை இருந்தது. சிங்க கெபிலிருந்து கர்த்தர் அவனை தூக்கி எடுத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட சோதனைகள் இருந்தாலும் சரி, அந்த சோதனை தேவன் உங்களை தூக்கி எடுக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக அநேக சவால்கள் விட்டிருக்கலாம்.
அந்த சவால்களை தேவன் உடைத்து சிங்கத்தின் வாயில கட்டின கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு எதிராய் வந்திருக்கிற சிங்கங்களை கர்த்தர் கட்ட வல்லவர். எப்பொழுது நீ கர்த்தரிடத்தில் வாஞ்சியோடு வந்திருக்கிறதுனால, நீ வாஞ்சியோடு தேவனிடத்தில் தேடும் போது நிச்சயமாகவே உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் அது வாய்க்காமலே போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கூட்டத்தில் அதிகமாக பார்க்கும்போது இதுவரையும் 25 மந்திரவாதிக்கு மேல மரித்து போயிருக்கிறான். என்னுடைய ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பி அநேகர்களை மந்திரத்துக்காக ஜெபிக்கும் போது அந்த மந்திரம் திருப்பி விடும்போது அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, மந்திரவாதி இதுவரை 25 மந்திரவாதிகள் செத்து போனது உண்டு. நான் அடிக்கடி சொல்லுவேன், தீவிரவாதி பிடிப்பதற்கு அரசாங்கம் இருக்கு, ஆனால் மந்திரவாதி பிடிப்பதற்கு ஒருவரும் இல்லையே. இன்னைக்கு குடிசை தொழில் போல காணப்படுகிற இந்த மந்திரவாதிகளை பிடிப்பதற்காக தேவனின் விசேஷ அபிஷேகத்தினாலே என்னை நிரப்பினதுனால இன்னைக்கு மந்திரவாதிகள் மத்தியில சவாலாக ஊழியத்தை செய்து வருகிறேன். கடந்த நாட்களில் 127 மந்திரவாதிகள் என் ஊழியத்துக்கு விரோதமாக எழுப்பினார்கள், ஒன்றில்லாமல் நிர்மூலமாகி போனார்கள். அல்லேலூயா. கர்த்தரே சாட்சி. அதுக்கு சாட்சியான ஆசிரியர்னு தெரியும். ஆனாலும் இன்னைக்கு மந்திரவாதிகளே இயேசு பக்கமா திரும்பினவர்கள் 5 பேர். அதுல ஒரு மந்திரவாதி 91 குழந்தைகளை நரபலி கொடுத்தவர். எத்தனை பேரு? 91, 61 ஆண் பிள்ளை, 30 பெண் பிள்ளை நரபலிகளை கொடுத்து இன்னைக்கு அநேக குடும்பங்களை கெடுத்து வருகிற மந்திரவாதிகளை கர்த்தர் இன்னைக்கு சந்திக்கும்படியாக, அவர்களை விடுதலாக்கும்படியாக, அவருடைய மந்திரங்களை கட்டபடியாக தேவன் விசேஷத்தை எனக்கு கிருபையில கொடுத்ததுனால இந்த கடைசி நாட்களில் வைராக்கியமாக தேவனுக்காக நிற்க கர்த்தர் எனக்கு உதவி செய்து வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கர்த்தரிடத்தில் வாஞ்சியாருந்தனால நான் கேட்டதெல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுக்க ஆரம்பித்தார். சாப்பிட வழி இல்லாதவனுக்கு தேவன் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் ஏராளம். எனக்கு ஒரு சொந்த சைக்கிள் கிடையாது. எங்கள் தகப்பன் இன்றைக்கும் உயிரோட தான் இருக்கிறார். நான் வீட்டில் இரண்டாவது மகன், எனக்கு மூத்த சகோதரி உண்டு. ஆனால் தேவனிடத்தில் நான் வாஞ்சியா இருந்தனாலே கர்த்தர் என்னை எல்லாவற்றிலும் தேவன் என்னை ஆசீர்வதித்தார். ஆசீர்வாதத்தில் ஒரு குறைவு கூட இல்லாமல் தேவன் என்னை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து கர்த்தர் இன்னைக்கு இதுவரை 27 முறை நான் விமானத்தில் பறக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். கையில தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எத்தனை முறை விமானத்தில் பறந்திருக்கிறேன்? இந்த காலில் ஒரு செருப்பு போட்டு பைத்தியக்காரன் போல இருந்தவன், போட்டுக்கு துணி இல்லாம தேய்த்து தேய்த்து போட்டிருந்தவன், யாராவது பழைய பேண்ட் கழட்டி கொடுப்பாங்களான்னு ஏங்கின நாட்கள் உண்டு. யாராவது ஒரு புளி சோறு தருவாங்களான்னு சொல்லி ஏங்கின நாட்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நான் எந்த கார்ல போறதுன்னு தெரியாம கர்த்தர் எனக்கு 3 கார் வேன்ல கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுது கர்த்தரை தேடி வாஞ்சியா இருக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் விடுவிக்கிறது மாத்திரம் இல்ல, உன்னை உயர்த்த அவர் வல்லமுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க வாஞ்சையோடு வந்திருக்கிறீங்க, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த தலைப்பு கொண்டு நாளைக்கு பேசுவேன், கர்த்தர் பேசுவார். நீங்க வாஞ்சையோடு வாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இப்ப நாம் எழும்பி நின்று இன்னைக்கு வந்திருக்கிற உங்களை கர்த்தர் விடுவித்து நீங்கள் நாளைக்கு ஏராளமான சாட்சிகள் வந்து நிற்க போறீங்க. முடிக்க வேண்டிய ஒரு நேரத்துக்கு நம்ம வந்துட்டோம். பிரைசுனா பிரைசுனா. அப்படியே எழும்பி நிற்கலாமே. என்ன ஆசீர்வதித்த தேவன். அநேக சாட்சிகள் இருக்கு. நாளைக்கு சீக்கிரமா வந்தீங்கன்னா அநேக சாட்சிகள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாஞ்சியோடு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைய அப்படியே பின்னாடி சேர்ல கூட கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. எப்ப இருந்தாலும் சேரை விட்டுட்டு தான் நம்ம போக போறோம். அது இப்ப விட்டுருங்க, முன்னாடி வாங்க. இயேசு பிடிச்சிங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க, சீக்கிரம் சீக்கிரம். நீங்க வந்திருக்கிற பலவீனத்தோட திரும்பி போக போறதில்ல. நான் உங்களை தொட போறதில்ல, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தொட போகிறாரு. நீங்க என்னென்ன பிரச்சனை வந்திருக்கிறீங்களோ அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. எப்படிப்பட்ட வியாதியா இருக்கட்டும், எப்படிப்பட்ட மந்திரங்களா இருக்கட்டும், நிச்சயமாகவே தேவன் உங்களை விடுதலை ஆக்க போகிறார். கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எல்லாரும் கண்ணு மூடுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க முன்னாடி. கர்த்தருடைய பிள்ளையே கொஞ்சம் முன்னாடி வாங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாங்க. என்ன ஆசீர்வதித்த கர்த்தர், என்ன உயர்த்தின தேவன் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நேரத்தை பார்க்க வேண்டாம், சீக்கிரம் வாங்க.
Amen.
இன்னும் சில நிமிடத்துல இது கூட முடிக்க போகிறோம்.
Hallelujah.
Praise the Lord. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன் சொன்ன கர்த்தர், நீங்கள் வாஞ்சையோட முன்னாடி வரும்போது போதும் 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 போதும், ரொம்ப முன்னாடி வர வேண்டாம், பின்னாடி தான் சொன்னேன்.
Praise God. Praise Jesus. Amen. Jesus.
போதும் போதும்.
Praise
Praise the Lord, praise the Lord. எல்லாம் கண்ணை மூடுங்க. இப்ப கர்த்தர் ஆமென் உங்களுக்கு தொடக்கூடிய ஒரு நேரத்துக்கு வந்திருக்கிறோம்.
Hallelujah.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
Glory to God. Glory to God.
Thank you Jesus, thank you Jesus.
Praise Jesus.
எல்லாம் கண்ணை மூடுங்க. என்ன பார்க்காதீங்க, என்ன பார்க்கறது ஒரு பிரயோஜனம் கிடையாது.
Hallelujah.
என்ன பார்த்தீங்கன்னா உன் பலவீனம் உன்னை விட்டு போகாது.
Praise Jesus.
என்ன பார்த்தீங்கன்னா உன் வறுமை உன்னை விட்டு போகாது.
Praise Jesus.
அவர் நோக்கி பார்த்த முகங்கள் மாத்திரம் தான் பிரகாசம் அடைந்தது.
Amen.
Daniel ஜெபத்தில் பார்த்தேன்னா உன் முகம் இருள் அடையும். இயேசு நோக்கி பார்ப்பேன்னா உன் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உண்டாகும்.
Amen.
கண்களை மூடுங்க.
Oh, Jesus.
யாரும் வேடிக்கை பார்க்க வேண்டாம், யாரும் வேடிக்கை பார்க்க வேண்டாம்.
Hallelujah. Hallelujah.
அவனை விடுவிப்பேன் சொன்னார்.
Oh,
அநேகர் விடுதலை தேடி வந்திருக்கிறீங்க.
praise Father.
கர்த்தரை விடுவிக்க வேண்டும், கர்த்தரை ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தரை உயர்த்த வேண்டும், நான் வாழ வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே,
Glory to God. Amen. Amen. Yes, Father. Yes, Jesus. Glory to
அடிக்கடிக்கு நான் இருக்கிறத விட செத்து போயிடுமே, ஏன் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி தற்கொலை ஆவியோடு பாதிக்கப்பட்டு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இப்பொழுது கர்த்தரை வல்லமாய், இப்பொழுது கர்த்தரை வல்லமாய் இறங்கட்டும்.
Oh, Jesus. Hallelujah. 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 Praise Jesus.
இயேசுவின் நாமத்தில் எல்லா கண்களையும் மூடுங்க, எல்லா கண்களையும் மூடுங்க.
Praise Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வருகிற ஐயா, உம்மை நம்பி வந்திருக்கிறாங்கப்பா.
Amen. Oh, Amen.
என்னத்தில் வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை உம்மை நம்பி வந்திருக்கிறாங்கப்பா.
Yes, Lord.
எவ்வளவு வேலைகள் மத்தியில, எவ்வளவு பிரச்சனைகள் மத்தியில உம்மை தேடி வந்திருக்கிறாங்க. இப்பொழுது உம்முடைய கரம் நடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், வல்லமை, வல்லமை இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் இயேசுவின் நாமத்தினால்.
இப்பொழுது என்னுடைய பலவீனங்கள் மாறட்டும், கட்டுகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இப்போது தேவ வல்லமாய், இப்போது தேவ வல்லமாய் இந்த இடம் முழுவதும் இந்த இடத்தில் இறங்கி வர முடியாது சொல்லிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத ஆவியே பிள்ளைகளை விட்டு வெளியே வர முடியாது கட்டளையிடுகிறேன். பிள்ளைகளை விட்டு வெளியே வர முடியாது கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வா வெளியே, சீக்கிரம் வெளியே வா, சீக்கிரம் வெளியே வா.
Jesus. Hallelujah.
இனி உள்ள இருக்க முடியாதுன்னு, இனி உள்ள இருக்க முடியாதுன்னு, இனி உள்ள இருக்க முடியாதுன்னு இயேசுவின் நாமத்தினாலே.
Amen. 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 இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால்.
இப்போது கர்த்தர் வல்லமாய், இப்போது கர்த்தர் வல்லமாய், இப்போது கர்த்தர் வல்லமாய் இயேசுவின் நாமத்தினாலே. வா வெளியே, சீக்கிரம் வெளியே வா, சீக்கிரம் வெளியே வா.
Hallelujah.
கர்த்தர் வல்லம் இறங்கட்டுமே, கர்த்தர் வல்லம் இறங்கட்டுமே.
Praise Hallelujah. இறங்கட்டும்,
நின்று கொண்டிருக்கிறவன் ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும், இறங்கட்டும்.
இப்போது தேவ வல்லம் இறங்கி வரட்டுமே. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
Amen.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறனோ இரக்கம் பெறுவான் சொன்னீங்களையா.
Yes.
ஆண்டவரே, உம்மிடத்தில் வாஞ்சையோடு வந்து இருக்கிறாங்கப்பா.
Praise the Lord.
கர்த்தரை விடுதலாக்க வேண்டும், கர்த்தரின் பாவத்தை மன்னிக்க வேண்டும், எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி உம்மை நம்பி வந்திருக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்காக இப்போது ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. பொல்லாத ஆவியே, சீக்கிரம் வெளியே வா, சீக்கிரம் வெளியே வா இயேசுவின் நாமத்தினால. நீ எங்க மறைஞ்சிருக்க முடியாதுன்னு, நீ என்னை ஏமாத்தலாம், ஆனா நான் ஆராதிக்கிற இயேசுவே நீ ஏமாத்திட்டு உள்ள இருக்க முடியாதுன்னு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்போது வா வெளியே, சீக்கிரம் வெளியே வா, சீக்கிரம் வெளியே வா, சீக்கிரம் வெளியே வா.
In the name of Jesus. In the name of Jesus. Amen. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். Jesus. Jesus.
இப்போது எல்லா கட்டுகள் அறுக்கப்படுவதாக, இப்போது எல்லா கட்டுகள் அறுக்கப்படுவதாக, இப்போது எல்லா கட்டுகள் அறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால.
Jesus. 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 Jesus.
இப்போது கட்டுகள் உடைக்கப்படுவதாக.
Jesus. உடைக்கப்படுவதாக. Santana, Rimaka, Santaka, Ribakana, Santana, Rikana, Ribakana, Santana, Rikana.
இப்போது இப்போது எல்லா மந்திர கிரிகளை எரியட்டுமே, எல்லா மந்திர கட்டுகளை உடைவதாக, எல்லா ஏவல் ஆவிகள் வெளிவரட்டுமே, எல்லா தற்கொலை ஆவிகள் வெளிவருவதாக இயேசுவின் நாமத்தினால.
உடைவதாக இயேசு, உடைவதாக இயேசுவின் நாமத்தினால், இயேசு வெளியே வருவதாக இயேசுவின் நாமத்தினால், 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 இயேசுவின் நாமத்தினால்.
சரீரத்தை பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தினால எல்லா கடன் ஆவிகள் வெளிவருவதாக. இப்போது வெளிவரட்டுமே, இப்போது வெளிவரட்டுமே. இப்போது கட்டளை உடைவதாக, இப்போது கட்டளை உடைவதாக, இப்போது கட்டளை உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்போது நம்முடைய உயிர்த்தது வல்லமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே.
In the name of Jesus.
இப்போது நம்முடைய உயிர்த்தது வல்லமை இறங்கி வரட்டுமே இயேசுவின் நாமத்தினால.
In the name of Jesus.
இப்போது தேவ வல்லமாய், இப்போது தேவ வல்லமாய் இப்போது இறங்கட்டும்.
வல்லமை, வல்லமை இறங்கட்டும்.
கர்த்தர் வல்லமாய், கர்த்தர் வல்லமாய் இயேசுவின் நாமத்தினாலே. இப்போது மறைந்திருக்கிற ஆவிகள் வெளிவர முடியாது. எல்லா கேன்சர் ஆவிகள், சுகர் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே.
In the name of Jesus. In the name of Jesus.
kidney வேதனைப்படுத்துகிற ஆவிகள் இப்போது ஒவ்வொரு ஆவிகள் வெளிவருவதாக.
In the name of In the name of Jesus.
இப்போது சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வரட்டுமே.
In the name of Jesus.
இப்போது கர்த்தர் வல்லமாய் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா காணி மண்ணுகளை எரியட்டோன்னு இப்போது எரிவதாக.
In the name of Jesus. In the name of இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே,
இப்போது தேவ வல்லமாய் இயேசுவின் நாமத்தினாலே. இப்போது வயிற்று கொடுக்கப்பட்ட மருந்துகளாம் வெளிவருவதாக முற்றிலுமாக முற்றிலுமாக பைத்து முடிச்சு ஓடபடியாக செய்யப்பட்டிருக்கிற மந்திரங்களை இப்போது கர்த்தர் உடைப்பீராக, கர்த்தர் உடைப்பீராக, கர்த்தர் உடைப்பீராக, கர்த்தர் உடைப்பீராக.
Jesus, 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 Jesus. உடைவீராக, உடைவீராக.
இயேசுவின் நாமத்தினாலே இப்போது எல்லா கட்டளை அவிழ்க்கப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே அவிழ்க்கப்படுவதாக.
பூலோகத்தில் எவைகள் கட்ட அவிப்பீர்களோ அது பரலோகத்தில் அவிழ்க்கப்படுவதாக.
எஸ். ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தையின்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
ஹalleluya.
இப்போது வா வெளியே, இப்போது வா வெளியே, இப்போது வா வெளியே, இப்போது இப்போது வா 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 இயேசுவின் நாமத்தினாலே, வா இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால்.
இப்போது கர்த்தர் வல்லமாய், இப்போது தேவரீர் ஒவ்வொருத்தர் தொடபடியா ஜெபிக்கிறேன்.
வல்லமை, Glory to God.
இப்போது கர்த்தர் வல்லமை இறங்கட்டுமே, இப்ப கர்த்தர் வல்லமை இறங்கட்டுமே, இப்ப கர்த்தர் வல்லமை இறங்கட்டுமே இயேசுவின் நாமத்தினாலே.
வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் உடைவதாக, அறுக்கப்படுவதாக.
இப்போது எல்லா மாந்திர கட்டளை உடையுவதாக, எல்லா மந்திர கட்டளை உடையுவதாக, எல்லா கட்டளை அறுக்கப்படுவதாக. மறைந்து கொண்டிருக்கிறான பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்தினாலே இப்போது வெளியே வரும்படியாக கட்டளை இடுகிறேன்.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால்.
இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே தேவரீர் என்னிடத்துல வாஞ்சை இருக்கிறவங்களை விடுவிப்பேன் சொன்னீங்களப்பா.
Jesus, Jesus, Jesus,
வாஞ்சையோடு வந்து நின்று கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் விடுதலாக்கி தூக்கி எடுக்கும்படியா ஜெபிக்கிறேன்.
Jesus. Amen.
இப்போது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக.
Amen.
ஆண்டவரே, அறிக்கையிட்டுக் கொண்டிருக்கிற பாவங்களை கர்த்தர் மன்னிக்கும்படியா ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
Yes. மன்னிப்பீராக.
இயேசுவின் நாமத்தினால இப்போது ஒரு விசை கர்த்தர் மனமிறங்கும்படியா ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் இறங்குவீராக.
ஓ ஹல்லேலூயா.
ஓ ஜீசஸ்.
ரிவா சபரா சகதுலா சகலவதனவன சிகதுலவன. இயேசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் எல்லாம் கையில தட்டி.
நடக்குது
இயேசப்பா
உங்க நாமத்தில்.
அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, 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 உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை,
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
நீ வெளியேறும்படியாக, ஆராதனைக்கு விரோதமாய் நிற்க முடியாது, ஆராதனைக்கு விரோதமாய் நிற்க முடியாது.
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்பட்ட கொலை தூதர் வேஷத்தை தரித்து பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தினாலே
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
முற்றிலுமாக இயேசுவின் நாமத்தினாலே இப்போது
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
விலகி போகும்படியாக கட்டளையிடுகிறேன்.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
நம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறபடினாலே
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.
வல்லமை உண்டு
உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால்.
வல்லமை உண்டு
உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால்.
வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.